ஏதாவது ஒரு ஊருக்கு போகணும் அப்படின்னா எப்படி கூகுள் மேப் வழி காட்டுதோ அந்த மாதிரி திக்கு தெரியாம நான் அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாம இருக்கிறவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவள் தான் வாராகி. அப்ப அம்பாள் வழிபாடுங்கிறது அவங்க ஒரு உக்கிர தெய்வம், அதனால நமக்கு அந்த அம்பாள் பார்த்தாலே பயமா இருக்கு அப்படியெல்லாம் இல்லை. கருணையே வடிவானவள் வாராகி. அதுலேயும் குறிப்பா இன்று பஞ்சமி திதி அன்று யாராவது புண்ணியம் பண்ணாதான் இதை வழிபட முடியும். இல்லைன்னா நீங்க வாராகின்னு உச்சரிக்க முடியாது, இந்த இடத்துல வந்து வழிபட முடியாது அப்படிங்கிறது உண்மை. உத்தரகோச மங்கையில வடக்கு முகமா இருந்து எப்படி அருள்பாலிக்கிறாங்களோ அங்கிருந்து பிடிமண் எடுத்து வந்து இங்கே வடக்கு முகமாக அமர்ந்து அருள்பாலிக்கிறாள் அன்னை வாராகி. வடக்கு அப்படிங்கிறது குபேரத்துக்கு. நமக்கெல்லாம் காசு வேணுமா வேண்டாமா? பொருளாதாரம் வேணுமா வேண்டாமா? எல்லாரும் அதுக்காக தான் ஓடுறோம். அப்ப எல்லாருக்குமே வடக்கு முகமாக இருக்கின்ற இந்த அன்னை வாராகி குபேர வாராகியாக இருக்காங்க. அப்ப எல்லாருக்கும் நம்ம சக்தி எவ்வளவோ அதுக்கு தகுந்த பொருளாதாரத்தை கட்டாயம் கொடுப்பாங்க அன்னை வாராகி. அதற்கு தான் இந்த ஹோமம் நடந்துகிட்டு இருக்கு. குருமா.